இப்போ நம்ம வந்து வாத்து குழம்பு செய்யலாம். அதுக்கு வந்து இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ, பூண்டு ஒரு ரெண்டு பூண்டு நல்லா உளிச்சிட்டு வச்சுக்கலாம். இஞ்சி அதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ வாத்து வந்து நம்ம கடையில் நல்லா கொடுத்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கு. இப்போ இது வந்து நம்ம நல்லா அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் வதக்கிக்கலாம். இதில் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம நல்லா இதை வதக்கிக்கலாம். நம்ம வந்து இதுக்கு வந்து கறி மசாலா தூள் வந்து நம்ம வீட்டிலேயே அரைச்ச மசாலா தூள் தான் சேர்த்துக்கிறோம். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம இந்த மாதிரி கறி மசாலா தூள் வந்து நம்ம வீட்டிலேயே அரைச்சிக்கலாம். ஏற்கனவே இந்த ரெசிபி வந்து நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ இது வந்து இது வந்து ஒரு ரெண்டு கரண்டி நான் வந்து இதில் சேர்த்துருக்குறேன். இதே அளவான காரமாக இருக்குது. நான் தேவைப்பட்டால் மறுபடியும் நம்ம வந்து கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாத்தூள் வந்து நம்ம வீட்டிலே வறுத்து அரைச்சது. இப்போ நம்ம வந்து அதை ஆற வறுத் வதக்குனதை ஆற வச்சுட்டு நம்ம வந்து இப்போ வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். நம்ம வந்து குக்கர்லேயே வச்சுக்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் சோம்பு, பட்டை, ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு பிரிஞ்சி இலை, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் வாசனைக்கு சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஒரு கொத்து. இப்போ இதெல்லாம் நம்ம கட் பண்ணி இதில் நம்ம எண்ணெயில் சோம்பு தாளிச்சதுக்கப்புறம் நம்ம இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறையா நான்வெஜ் ரெசிபீஸ்லாம் போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். நான் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்களும் மேலும் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வாத்துக்கறி வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு நம்ம வந்து இதை கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த குழம்பு நம்ம வந்து செய்கிறது ரொம்ப சிம்பிள். வெங்காயம் பூண்டு இதெல்லாம் மட்டும் உளிக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் டைம் ஆகும். உளிச்சிட்டோம்னா நம்ம வதக்கி அரைச்சிட்டு குழம்பு குக்கரில் வச்சோம்னா நம்ம ஒரு கால் மணி நேரத்தில் நம்ம எல்லாம் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாக நல்லா டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். நீங்கள் இந்த மெத்தேடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ வந்து வதக்கி வச்சுருந்த மசாலா வெங்காயத்தையெல்லாம் நம்ம வந்து அரைச்சிட்டோம். கறி வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா குக்கரில் வைக்கிறனால அதிக தண்ணி தேவைப்படாது. அதனால் வந்து நம்ம தண்ணி அளவாக விட்டுக்கலாம். இந்த டைமில் வந்து நம்ம வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம காரத்தை செக் பண்ணிக்கிட்டு காரம் இதே அளவாக இருந்துச்சு, இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இதே போதுமானது. நம்ம கடையில் வாங்குகிற மசாலா தூளை விட நம்ம இந்த மாதிரி வீட்டில் அரைச்சி செய்கிறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும். நம்ம இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி போட்டு ஒரு மூணு விசில் நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு அரை மூடி வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நம்மளுக்கு வந்து நல்லா ரெடியாகி வந்துருச்சு. நல்லா இப்போவே நல்லா கறி நல்லா வெந்து குழம்பு நல்லா நல்லா வந்திருக்கு. தேங்காய் விருப்பம் இல்லாதவங்க நம்ம இதோடவே இப்படி குழம்பு வச்சுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து இப்போ தேங்காய் கொஞ்சம் அதில் சே அரைச்சி சேர்த்துட்டு ஒரு நல்லா ஒரு கொதி நல்லா விடணும். நல்லா ஒரு வாட்டி கொதிச்சு வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்கள் இதை வந்து டிஃபனுக்கு, இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு, நம்ம ரைஸ்க்கு எதுக்கு வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். நம்ம சுட சுட வாத்து குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுடு சாதத்துக்கு இந்த மாதிரி குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். Thank you.